Hallelujah, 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 hallelujah.
Amen. Hallelujah, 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 hallelujah.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாயிருக்கிற ஆண்டவர், வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறதப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் நல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறேன். தேவரீர் இந்த காலை வேளையிலும் எங்களை உம்முடைய திருப்பிரசன்னத்திலே அமர பண்ணி இருக்கிற கிருபைக்காய் நன்றி.
Amen. நன்றி ஆண்டவரே.
பரிசுத்தப்படுத்துங்க, குற்றங்களை மன்னித்துருங்க, பாவங்களை மறைத்துருங்க அப்பா. உம்முடைய பிரசன்னத்திலே நீர் எங்களை பரிசுத்தப்படுத்தி வைக்கிறதுனால நன்றி ஆண்டவரே.
ஆமென்.
பரிசுத்தப்பட்ட நிலையில் உம்முடைய பிரசன்னத்திற்காய் வேண்டுகிறோம் ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல்வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கியிருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்ட பிரசன்னம், சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்ததும், சாத்ராக் மேஷாக் அப்தநகேவோடு எரிகிற சூளையிலே காணப்பட்டதுமான பிரசன்னம் ஆண்டவரே.
Yes, Lord. Amen.
இறைவாக்கினர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் அரசர்களோடும் நீதிபதிகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் எந்த பொழுதும் உண்டாயிருந்த பிரசன்னம் ஆண்டவரே.
Amen, Lord.
மேகஸ்தூணாயிருந்த பிரசன்னம், அக்கினி ஸ்தம்பமாயிருந்த பிரசன்னம். எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவர்.
Amen.
செங்கடலை பிளந்ததும் யோர்தானை நிறுத்தினதும் எரிகோவை தகர்த்தினதுமான பிரசன்னம், உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்படுகிற பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே உண்டாயிருக்கிற பிரசன்னம்.
Yes, Lord.
அப்பா, இந்த வேளையிலும் எங்களை நிறைக்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. அந்த பிரசன்ன நிறைவிலிருந்து நாங்கள் உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen.
உன்ன நல்ல உணவு தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
உடுக்க நல்ல உடை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
தங்க நல்ல உறைவிடம் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
புத்தியில தெளிவை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
சரீரத்திலே பலனை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
மனதில மகிழ்ச்சியையும் வீட்டிலே நிறைவையும் குடும்பத்திலே சமாதானத்தையும் வேலையில மகத்துவத்தையும் வெளியில மேன்மையையும் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. இப்படி திரும்புகிற பக்கமெல்லாம் நீர் எங்களுக்கு நன்மைகளாய் செய்து வைக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
எல்லாவற்றை காட்டிலும் ஆண்டவரே, ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதும் சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதுமான புரிதலை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே.
Yes, Lord.
அப்பா நன்றி, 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 நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே.
அப்பா, இந்த ஜெப வேளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஜெப இடத்தை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எஸ், உமக்கு பிரியமுள்ளதாய் தேவரீர் வணைந்து கொள்ளுவீராக.
Yes, Lord.
உம்முடைய கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென் ஆண்டவரே.
Amen. Amen, amen, amen.
அப்பா, எங்களை முன்னும் பின்னும் நெருக்கி நெருக்கி எங்களை சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கிறீங்க ஆண்டவரே. நீர் எங்களை சுற்றி சூழ்ந்திருக்கிறீங்க.
Amen, Lord.
ஏனெனில் நீர் எங்களுக்குள்ளாய் இருக்கிறீங்க, எங்களை சுற்றிலும் இருக்கிறீங்க ஆண்டவரே. உம்முடைய திருக்கரத்தால் தினமும் என்னை பற்றி பிடித்திருக்கிறீங்க.
Amen, Lord.
எஸ் லார்ட், உம்முடைய திருக்கரத்தால் எங்களை தினமும் தினமும் பற்றி பிடித்திருக்கிறீங்க ஆண்டவரே.
Yes, Lord.
எஸ் லார்ட், நாங்கள் வழிவிலகாதபடிக்கு வழிவிலகாதபடிக்கு தேவரீர் எங்களை பற்றி பிடித்திருக்கிறீங்க. ஆமென் ஆண்டவரே. முன்னும் பின்னும் நெருக்கி நெருக்கி சுற்றி என்னை சூழ்ந்திருக்கிறீர்.
Amen, Lord.
முன்னும் பின்னும் நெருக்கி சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கிறீர். உம் திருக்கரத்தால் தினமும் என்னை பற்றி பிடித்திருக்கிறீர். உம் திருக்கரத்தால் பற்றி என்னை தினமும் பிடித்திருக்கிறீர். ஆமென் ஆண்டவரே. ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர். ஆராய்ந்து அறிந்திருக்கின்றீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர். நான் அமர்வதும் நான் எழுவதும், நான் அமர்வதும் நான் எழுவதும் நன்றா நீர் அறிந்திருக்கிறீர். ஆமென், ஆமென். நன்றா நீர் அறிந்திருக்கிறீர். எம்மை காண்பவரே, தினம் காப்பவரே. எஸ் லார்ட், எம்மை காண்பவரே, என்னை காப்பவரே. எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே. எங்களுடைய முன்பக்கமாய் நீங்க இருக்கிறீங்க ஆண்டவரே. என்னுடைய பின்பக்கமாய் நீங்க இருக்கிறீங்க ஆண்டவரே.
Amen, Lord.
உம்மாலே முன்னும் பின்னும் நெருக்கப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே.
Amen.
வழி விலகி போகாதபடிக்கு ஆண்டவரே, வழி விலகி போகாதபடிக்கு தேவரீர் எங்களை நெருக்கி பிடித்திருக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே. எங்களுடைய நெருக்கத்தின் காலங்களுக்காய் நன்றி ஆண்டவரே.
Amen.
எங்களுடைய நெருக்கத்தின் காலங்களுக்காய் நன்றி ஆண்டவரே. ஏனெனில் நீர் எங்களை நெருக்கி பிடித்திருக்கிறீங்க ஆண்டவரே. முன்னும் பின்னும் எப்பா ஆண்டவரே நெருக்கி நெருக்கி ஆண்டவரே சுற்றி எங்களை சூழ்ந்திருக்கிறீங்க.
Amen, Lord.
சுற்றி சுற்றி நீங்க தான் காணப்படுகிறீங்க ஆண்டவரே.
Amen, Lord.
எங்களை சுற்றிலும் சுற்றிலும் நீங்க தான் காணப்படுகிறீங்க ஆண்டவரே. முன்னும் பின்னும் நெருக்கி நெருக்கி சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கிறீர். முன்னும் பின்னும் நெருக்கி நெருக்கி சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கிறீர். உம் திருக்கரத்தால் தினமும் என்னை, ஆமென் ஆண்டவரே, உம்முடைய திருக்கரத்தால் எங்களை பற்றி பிடித்திருக்கிறீங்க ஆண்டவரே. உம்முடைய கரம் எங்களை பற்றி கொண்டிருக்கிறது ஆண்டவரே. அப்பா, உம்முடைய கரம் எங்களை பற்றி கொண்டிருக்கிறது ஆண்டவரே. நாங்கள் வழி விலகி ஓட நினைத்தாலும் ஆண்டவரே, உம்முடைய கரம் பிடித்திருக்கிறது ஆண்டவரே. பாதாளத்திலே படுக்கை போட்டாலும் அங்கேயும் நீர் இருக்கிறீர். ஆகாயத்திலே பறந்தாலும் அங்கேயும் நீர் இருக்கிறீர் ஆண்டவரே. நான் நிற்கிறதும் நடப்பதும் உமக்கு வெளிச்சமா இருக்கிறது ஆண்டவரே.
Amen, Lord.
உம் திருக்கரத்தால் எங்களை பற்றி பிடித்திருக்கிறீங்க ஆண்டவரே. உம் திருக்கரத்தால் தினமும் என்னை பற்றி பிடித்திருக்கிறீர். உம் திருக்கரத்தால் தினமும் என்னை பற்றி பிடித்திருக்கிறீர். ஆமென் ஆண்டவரே. ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கிறீர், ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். நீர் மாத்திரம் ஆண்டவரே. எஸ், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கிறீர், ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். ஆமென் ஆண்டவரே. சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கிறீர், நான் அமர்வதும் நான் எழுவதும் நான் இருப்பதும் நான் இருப்பதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கிறீர். ஆமென் ஆண்டவரே, நன்றாய் நீர் அறிந்திருக்கிறீர். எங்களுக்கே தெரியாது ஆண்டவரே, ஆனால் அது உமக்கு நன்றாய் தெரியும் ஆண்டவரே. ஒரு சில காரியங்களை நாங்கள் செய்கிற பொழுது இதை ஏன் செய்தோம் என்று எங்களுக்கு தெரியாது ஆண்டவரே. செய்து முடித்ததற்கு பின்பு எங்களுக்கு அந்த அறிவு உண்டாயிருக்கும். ஓ, இதை செய்திருக்கிறோம், எப்படி செய்திருக்கிறோம், அது தவறுகளாய் இருக்கலாம், சத்தியமாய் இருக்கலாம், எதுவானாலும் ஆண்டவரே, நாங்களே என்ன செய்கிறோம் என்று எங்களுக்கு தெரியாத பொழுது ஆண்டவரே, நீர் மாத்திரம் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீரே. நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு எது நலன் பயக்கிறதோ அதை மாத்திரம் நீங்க செய்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. அதையே நீர் அனுமதிக்கிறதற்காய் நன்றி ஆண்டவரே. ஏனெனில் எங்களுக்குள்ளா இருக்கிறீங்க, எங்களை வழி நடத்துகிறீங்க. Yes Lord, yes Lord, yes Lord. ஆமென் ஆண்டவரே. Yes Holy Master. நாம் அமர்வதும் நாம் எழுவதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கிறீர். எஸ் ஆமென் ஆண்டவரே, நன்றாய் நீர் அறிந்திருக்கிறீர், ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். காலங்காலமாய் இருக்கிற தேவனே, சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கின்றீர். ஆமென் ஆண்டவரே, ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். ஹோலி லார்ட், சுற்றி சுற்றி சூழ்ந்திருக்கிறீர். நான் அமர்வதும் ஆமென், நான் எழுவதும் நன்றாய் நீர் அறிந்திருக்கிறீர். நீர் மாத்திரம் ஆண்டவரே நன்றாய் அறிந்திருக்கிறீர். எம்மை காண்பவரே, எம்மை காப்பவரே. Yes Lord, yes Lord, yes Lord. நீர் எங்களை காத்து நடத்துகிறதற்காய் நன்றி. நீர் எங்களை காத்து நெருக்கி நடத்துகிறதுனால நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
அம்மா, can you read the scripture, please? I had sent you. Yes.
Yes.
Yes. Amen. Stotram. Yes, Lord. Yes, Stotram. Yes, Stotram.
A reading from the book Of Prophet Jeremiah,
Yes. Amen.
chapter 16, verse 20 to 21.
Yes, yes, yes.
Can mortals
Can mortals
make for themselves
make to themselves
gods?
gods?
Such are no gods.
Such are no gods.
Therefore,
Therefore,
I am surely
I am surely
going to teach them.
going to teach them.
This time,
This time,
I am going to teach them
I am going to teach them
my power
my power
and my might,
and my might,
and they shall know
and they shall know
that my name
that my name
is the Lord.
is the Lord.
Amen.
மனிதர் தமக்கு தாமே
மனிதர் தமக்குத்தானே
தெய்வங்களை செய்ய முடியுமா?
தெய்வங்களை செய்ய முடியுமா?
அவை தெய்வங்கள் அல்லவே
அவை தெய்வங்கள் அல்லவே
என்று கூறுவார்கள்.
என்று கூறுவார்கள்.
எனவே இதோ,
எனவே இதோ,
அவர்கள் அறியும்படி செய்வேன்.
அவர் அறியும்படி செய்வேன்.
என் ஆற்றலையும்
என் ஆற்றலையும்
என் வலிமையையும்
என் வலிமையையும்
அறியும்படி செய்வேன்.
அறியும்படி செய்வேன்.
என் பெயர் ஆண்டவர் என்பதை
என் பெயர் ஆண்டவர் என்பதை
அவர்கள் அறிந்து கொள்வார்கள்.
அவர்கள் அறிந்து கொள்வார்கள்.
Yes, Lord,
Amen.
we men, women, the human beings, all of us have created our own gods. Yes, we have made gods for ourselves. The God whom we believe in is mostly our self-projection. Yes, what we think which is good, we make that as God. And we are telling and propagating that this is the Lord God who rules over all the earth. And therefore this morning, in your holy persons, you are teaching us, Lord, that you are going to teach us You are teaching us who you are, of your power, of your might, that we may know that the name of the Lord is Lord God.
Amen, Lord.
Yes.
Amen.
O Lord, help us to understand how powerful and mighty you are, so that we can rely on that God, which is absolutely a true God. It's not just because of your might and power. It's because you are God. It's because you are the Creator.
Yes, Lord. Amen.
It's because from you we have come. And it's because from you we have come, and to you we are coming back. Lord, to that God, the God who is omnipotent, the God who is omniscient, the God who is all prevalent.
Yes, Lord. Amen.
Yes, Lord.
Yes, Lord.
Help us to realize that God, and help us to know that you are the Lord in order to become just like you.
Amen. Amen.
In the most precious name of the Lord and Savior, we ask and pray. Amen.
Amen.
அப்பா, மாந்தர்களாகிய நாங்கள் ஆண்டவரே தெய்வங்களை செய்ய முடியுமா? ஆனாலும் நாங்கள் செய்திருக்கிறவைகளுக்கும் உண்டாக்கி வைத்திருக்கிறவர்களுக்கும் இவர்கள்தான் சத்தியமான தெய்வங்கள் என்று சொல்லி திரிகிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை மன்னிப்பீராக ஆண்டவரே.
Amen, Lord.
நாங்கள் உம்மை அறியும்படியான ஞானத்தை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே.
Yes, Lord. Amen.
உம்முடைய வல்லமைக்காகவும் ஆற்றலுக்காகவும் இல்லை ஆண்டவரே. நீர் சத்தியத்தின் தேவனாய் இருக்கிறதினாலே, நீர் உண்மையிலேயே தேவனாய் இருக்கிறதினாலே, அல்லது யார் உண்மையிலேயே தேவனாய் இருக்கிறீங்களோ அவர்களை நம்பி நாங்கள் இந்த இடத்துல நிற்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய அறிவுக்கு எட்டின ஆண்டவர் இல்லை, எங்களுக்கு அறிவுக்கு எட்டின கடவுள் இல்லை, எங்களுடைய அறிவுக்கு எட்டுகிற இறைவனும் இல்லை.
Amen, Lord.
நீர் சகலத்தையும் ஆண்டவரே, S, மேம்பட்டவராய், உயர்ந்தவராய், உன்னதராய், மகிமை தங்கினவராய், கற்பனை கடங்காத எஸ் அருட்பெரும் ஜோதியாய் நீங்க இருக்கிறதினாலே ஆண்டவரே, எஸ், கற்பனை கடங்காத ஆண்டவரே, எஸ், கட்டு கடங்காது, எஸ் லார்ட், நீ மேன்மை தங்கின தேவனாய் இருக்கிறதினாலே ஆண்டவரே, உம்மை அறிகிற அறிவை எங்களுக்கு தாங்க ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
உம்மை அறிகிறதினாலே நாங்கள் உம்மை போல மாற கிருபை பண்ணுங்க ஆண்டவரே. I understand that as we know you, we become like you, Lord.
Yes, Lord. Amen.
Knowing you is becoming you, Lord. Amen. ஆண்டவரே, உம்மை அறிகிறதினாலே நாங்கள் உம்மை போல மாறுகிறோம்.
Amen, Lord.
அதனால நீர் எங்களை உம்மை போல மாற்றுங்க, உம்மை அறிய பண்ணுங்க.
Yes, Lord.
உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
Amen. Amen. Amen.
ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவர் எங்களை உம்முடைய கரத்திலே முற்றிலுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ராஜா, எங்களுக்கு நீர் தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, தாரமாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணைகள் அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எங்களை ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த குலம் என அறியப்படவும் ஆண்டவரே, அப்பா நாங்கள் உம்மை நன்றாய் அறியவும் தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராக. அதன் நிமித்தம் ஆண்டவரே நாங்கள் உம்மை போல மாறுகிறதற்கான கிருபையை அப்பா நீர் எங்களுக்கு கட்டளையிட்டு விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வேளையிலுமாய் ஆண்டவரே எங்களுடைய பெற்றோர்கள், உடன் பிறப்புகள், அவர்களுக்கு உண்டாயிருக்கிறவர்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்மை அறிகிற அறிவை தாங்கு ஆண்டவரே. உம்முடைய ஆற்றலையும் வலிமையையும் உணர்கிற அறிவை நீர் அவர்களுக்கு தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. பெற்றோருடைய உடன் பிறப்புகளுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவருடைய சந்ததிகள் ஒவ்வொன்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எஸ், அவர்களும் உம்மை அறிகிற அறிவை தாங்கப்பா. அவர்களும் உம்மை அறிகிற அறிவை பெற்றுக்கொள்ள தேவரீர் கிருபை பண்ணுவீராக ஆண்டவரே. அப்பா, உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடன் உழைப்பாளர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். சுற்றி இருக்கிற நண்பர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உற்ற நண்பர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பார்க்கிற, சந்திக்கிற, பழகுகிற, பேசுகிற நபர்களெல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எஸ், ஆமென். உம்மை அறிகிற அறிவை தாங்கப்பா. உம்மை அறிகிற அறிவை தாங்கப்பா. உம்மை அறிகிற அறிவை நீங்க தந்து விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. உம்மை அறிகிற அறிவை தந்து விடுகிறதுனால நன்றி சொல்லுவோம் ஆண்டவரே. அப்பா நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அப்பா, இந்த வேளையிலும் தேசத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தங்கியிருக்கிற தேசம், சொந்த தேசம், பிள்ளைகள் தங்கியிருக்கிற தேசங்கள், பிறந்த மண் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் உம்மை அறிகிற அறிவை ஆண்டவரே தேசங்களுக்கும் நிலத்திற்கும் தருவீராக. நிலத்தை ஆளுகை செய்கிறவர்கள், தேசத்தை ஆளுகை செய்கிறவர்களும் அவருடைய குடும்பங்களும் ஆண்டவரே, அங்கே குடியிருக்கிற, இங்கே குடியிருக்கிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் என சகலரும் ஆண்டவரே உம்மை அறிகிற அறிவை தாங்கப்பா. உம்மை அறிகிற அறிவை தாங்க ராஜாவே. உம்மை அறிகிற அறிவை நீர் தருகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி, அப்பா நன்றி ஆண்டவரே. சபை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்மை காண, ஆராதிக்க, மீட்பை பெற வருகிற அத்தனை பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வழிகாட்டி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். வழிகாட்டுகிற குழுமத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எஸ் லார்ட். பக்த சபைகள், குருக்கள், கன்னியர், வேதியர், மேய்ப்பர், மூப்பர், வேதத்தை கையில் ஏந்தி பிரசங்கிக்கிற அத்தனை பிள்ளைகளும், ஆராதனை நடத்துகிற பிள்ளைகள், ஜெப வீரர்களாய் இருக்கிறவர்கள் என அனைவரையும் உம்முடைய கரத்துல தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் தாமே ஆண்டவரே. எஸ், தேவரீர் தாமே. எஸ் லார்ட். ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே உம்மை அறிகிற அறிவை மாத்திரம் தெளிவாய் நிறைவாய் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களிடத்திலே ஜெப விண்ணப்பம் தந்து ஜெபிக்க கேட்டிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஏற்ற வேளையில் அவர்களுக்கு நல்ல பதிலை தாங்கு ஆண்டவரே. அவர்களுக்கும் உம்மை அறிகிற அறிவை கொடுங்க ஆண்டவரே. எங்களுக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகள், நாங்கள் தினந்தோறும் அவர்களுக்காய் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம் என்று நினைத்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே. ஆமென் அப்பா. ஜெபிக்க தெரிந்தும் வாய்ப்பில்லாதிருக்கிற பிள்ளைகள், ஜெபிக்க தெரிந்தும் முடியாமல் போன பிள்ளைகள், ஜெபிக்க தெரிந்தும் பின்மாற்றத்திலே காணப்படுகிற பிள்ளைகள், ஜெபிக்கவே தெரியாத பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபம் என்றால் என்னவென்று தெரியாத பிள்ளைகள் ஆண்டவரே, ஜெபம் என்றால் என்னவென்று தெரிந்தும் ஆண்டவரே, ஓ ஜெபிக்க தவியாய் தவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள், இயலாமையில் இருக்கிற பிள்ளைகள் என ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொருவரையும் தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ராஜா ஒவ்வொருவரையும் தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை அறிகிற அறிவை கொடுங்கப்பா. ஒவ்வொருவருக்கும் உம்மை அறிகிற அறிவை கொடுக்கிறதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் அவர்களை எப்படி வணைந்து கொண்டிருக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள் உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கிறோம். வகுப்பறை, மேஜை, நாற்காலி, எஸ் லார்ட், கூட படிக்கிற பிள்ளைகள், படித்து கொடுக்கிறவர்கள், படிக்க உறுதுணையாய் இருக்கிறவர்கள், எஸ் ஆமென், தங்கி இருக்கிற விடுதி, படிப்பறை, படுக்கை அறை, போகிற வழி, வருகிற வழி, சுற்றி திரிகிற இடம் என ஒவ்வொன்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றையும் தேவரீர் உம்முடைய அக்கினி மதிலினாலே சூழ்ந்து கொள்ளுகிறதற்காய் நன்றி ஆண்டவரே. ஓ பிள்ளைகளும் பிள்ளைகளை சுற்றி இருக்கிறவர்களும் ஆண்டவரே உம்மை அறிகிற அறிவை கொடுக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. அப்பா உம்முடைய அறிவை பெறுகிறதுனாலே அவர்கள் உம்மை போல மாறுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Yes, Holy Lord, yes, Holy Lord. எங்கள் எல்லோருடைய தலையின் மேலும் ஆண்டவரே உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தந்து ஆண்டவரே அப்பா நீர் எங்களை தேற்றிவிட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை தந்து தேவரீர் எங்களை உம்முடைய கிரீடத்திலே நல் மணியாய் சூடிக்கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த நாளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நாள் முழுவதும் ஆச்சரியமாய், அதிசயமாய், மேன்மையாய், மகிமையாய், உன்னதமாய், உயர்வாய், உற்சாகமாய் ஆண்டவரே, வனப்புள்ளதாய், செழிப்புள்ளதாய், வருமானம் உள்ளதாய், எஸ் லார்ட், மகிமையும் மாட்சிமையும் மிகுந்ததாய், குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்ததாய் இந்த நாளை மாற்றி ஆண்டவரே. நாள் முழுவதும் மனரம்மியத்தோடு காணப்பட்டு ராத்திரி அடைகிற பொழுது நல்ல நித்திரை உண்டாகி மீண்டும் நாளை காலை எழும்பி உம்மை ஆவியிலும் உண்மையிலும் ஆராதிக்கிற வல்ல கிருபையை அப்பா நீங்க தந்து விட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை எல்லாம் உங்க ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பருடைய நாமத்தினாலே செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம்.